Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த புதிய நாளிலே காலை வேளையிலே Anbudan Appa அந்த நிகழ்ச்சியின் மேலாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு ஒரு அருமையான வசனத்தை பார்க்க போகிறோம். சங்கீதம் 40, அதுல பாருங்க 16, உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. இங்க தாவீது சொல்றாரு, எனக்கு தேவன் நிறைய அற்புதங்களை செய்யறாரு, அதிசயங்களை செய்யறாரு, அவரை நம்பி இருந்த என்னை வாழ வைக்கிறாரு, என் பக்கமாய் திரும்பி என் கூப்பிடுற சத்தத்தை கேட்கிறாரு, எல்லாம் பண்றாரு. ஆகவே உம்மை தேடுகிற எல்லாருக்கும் இது நடக்கட்டும்பா. உம்மை தேடுகிற அனைவரும், நான் மட்டுமல்ல, எல்லாரும் உம்மை தேடுகிற எல்லாரும் உம்மில் மகிழ்ந்து என்ன பண்ணட்டும், சந்தோஷப்படட்டும். இது ஒரு நல்ல ஒரு ஹார்ட்டு, கண்டிப்பா தான் நடக்கும். ஏனென்றால் தேவன் நல்லவர். அடுத்து பாருங்க, உம்முடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் விரும்பணும். அவருடைய ரட்சிப்பை நம்ம என்ன பண்ணணும், பிடித்து கொள்ள நினைக்கணும், விரும்பணும், பற்றி கொள்ளணும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. பிரைஸ் the Lord என்று சொல்லி அவரை ஆர்ப்பரிக்கட்டும், அவரை கொண்டாடட்டும். ஏனென்றால் முடிவு அப்படித்தான் இருக்கும். ஏனென்றால் அவரிடத்திலிருந்து ரட்சிப்பு அப்படின்னா என்ன, விடுதலை. அவரிடத்திலிருந்து நமக்கு தேவையான எல்லா விதமான மீட்பையும் எடுத்துக்கொள்வது. ஏன்னா அவரே மீட்பராக இருக்கிற ரட்சகராக இருக்கிறாரு. அப்ப நம்ம மீட்கப்படும் பொழுது, ரட்சிக்கப்படும் பொழுது, விடுதலை ஆகும் பொழுது, நம்ம எல்லாவற்றிலும் உயர்த்தப்படும் பொழுது, பிரச்சனைகள் போராட்டங்கள் எல்லாம் நம்ம விட்டு போய் சமாதானம் சந்தோஷம் மீட்பர் நமக்கு கொடுக்கும் பொழுது, ஏன்னா ரட்சிப்புங்கிறது அவ்வளோ இருக்கு. நம்மளை வந்து உளையான சேற்றில் பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து மீட்டு எடுத்து அவருடைய மகிமை ஐஸ்வர்யத்தின்படி ஆசீர்வதித்து நம்ம அவருக்குள்ளே வைத்திருக்கிறார். ஆகவே இது அப்படி நம்ம லைஃப்ல நடக்கும் பொழுது தேவனை மகிமைப்படுத்துவோமா இல்லையா? 100% மகிமைப்படுத்துவோம். மகிமை உண்டாகட்டும் என்று சொல்வார்களாகன்னு சொல்றாரு. அது அப்படித்தான் நடக்கும். ஒருவேளை இதையே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா? நீங்கள் இப்படிதான் ஆண்டவர் ரட்சிப்பை பிடித்து கொண்டிருக்கிறீங்களா? யோபு சொல்றாரு பாருங்க, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் நிலைமை எவ்வளவு ஒஸ்டா இருந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன், ஆனா என்னை மீட்கிற ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த மீட்பர் யோபுவுக்கு ரெட்டத்தனையாக எல்லாத்தையும் திருப்பி கொடுத்து மறுபடியும் எல்லாத்துலயும் சந்தோஷமா வாழ வச்சு நீடி ஆயுளை கொடுத்து இந்த உலகத்துல நிலைநாட்டினது போல உங்களுக்கும் செய்வார். அப்ப தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்னு சொல்வீங்க. அதே போல அவரே நம்பிட்டு இருக்கீங்களா? அப்படி நம்புறவங்க என்ன பண்ணுவாங்களாம், உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. நீங்க 100% கர்த்தருக்குள்ள மகிழ்ந்து சந்தோஷப்பட போறீங்க. ஏனென்றால் அவரை நம்புகிறவர்கள் எல்லாரும் பாக்கியவான்கள், அவர்கள் கைவிடப்படுவதே இல்லை. என்றால் அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆகவே தாவீது சொன்னது போல நான் சொல்றேன், கர்த்தருக்குள்ளேயே நீங்க நம்பிக்கை வைத்து அவரையே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கீங்களா? நீங்க மகிழ்ந்து சந்தோஷப்படுங்கன்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். எல்லாத்துக்கும் மேல அவர் ரட்சிப்பை பிடித்துக் கொள்றீங்களா? நீங்க தேவனுக்கே மகிமை உண்டாவதாக என்று சொல்ல போறீங்கன்னு சொல்லி நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். எத்தனை பேர் ஆமேன் என்று சொல்றீங்க? ஆமேன். செபிக்கலாம்.
சோதரம் தகப்பனே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ எங்கள் இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் மேய்ப்பரே, ஓ உம்மை மகிழ்ந்து களி கூறுகிறோமோ. கண்மலையாகிய உம்மில் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கை கட்டப்பட்டிருப்பதால், உம்மேல் எங்கள் வாழ்க்கை கட்டப்பட்டிருப்பதால் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை. எவ்வளோ பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும் அது ஓடி போய்விடும். ஆனால் நாங்கள் நிலைத்து நிற்போம், வாழ்ந்திருப்போம். இயேசுவின் நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.